முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, வியாபாரிகளுக்கு எதிரான ஆட்சி, பொதுமக்களுக்கு எதிரான ஆட்சி. இவர்கள் வந்து மதுபான வியாபாரம் அதிகமானால் சந்தோஷப்படக்கூடிய அப்பா ஆட்சி. நம்ம ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா ஜெயிச்சிடலாங்கிற எண்ணத்துல நடிகைகளுடைய ரீல்ஸை ரீபோஸ்ட் பண்றதும், ஒரு நடிகைக்காக பால்டாயில் குடித்து உயிரிழக்கக்கூடிய அளவிற்கு போன ஒரு இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகள், 200 ரூபாய் ஊப்பிகள்னு சொல்லப்படக்கூடிய புகழ் பாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் வச்சிருக்காங்களா, அவங்க சொல்றது இப்போ திராவிட ஆட்சியிலே ஆங்காங்கே திராவிட பள்ளம் என்கின்ற மரண குழிகள் இருக்கின்றன. இவங்க ஒரு ஆய்வுங்கிற பேர்ல விளம்பர மாடல் அரசு இந்த அரிசி பருப்பு கொடுக்கறதெல்லாம் அடுத்தவங்க கொடுக்கறதெல்லாம் பிடுங்கி இவங்க ஸ்டிக்கரை ஒட்டி டாஸ்மார்க் மதுபான விற்பனையும் ஒரு படத்துடைய வசூலும் ஒண்ணுதாங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு கேவலமான திராவிட மாடல் அரசு. பல்வேறு முஸ்லீம் பெருமக்கள், கிறிஸ்தவ பெருமக்கள் எல்லாருமே வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆதரிக்கிற அளவிற்கு பதிவுகள் போறதெல்லாம் நம்ம.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் விமர்சகர் MUTHU RAMESH NADAR நம்மோடு இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நெல் கொள்முதல்ல குளறுபடிகள் நடந்திருக்கு, அரசு நடவடிக்கை எடுக்கலன்றதும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் திருவள்ளூர்லையும் அந்த தஞ்சாவூர் பகுதிகளையும் போய் பார்த்த பிறகு நாகப்பட்டினம் போகக்கூடிய இடத்துல உடனடியா ஜரூரா வேலைகள் நடக்குது. என்ன இழப்பீடு ஏற்பட்டது, எந்த சேதம் ஏற்பட்டது அப்படின்னு கேள்வி வைக்கும் போது எதுவுமே நடக்கல, எதிர்க்கட்சி தலைவர் தான் குற்றம் சாட்டுறாருன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா அமைச்சர் என்ன சேதம் அப்படிங்கிறத பட்டியலிட்டு சொல்கிறார். என்ன நடக்கிறது நெல் கொள்முதல்ல?
இப்போ எதிர்கட்சி தலைவர் அவர்கள் திருவள்ளூர் சில பகுதிகளை போய் பார்க்கும்போது அங்கே வந்து நெல்லுலாம் வேஸ்ட் ஆகிற காட்சிகள் எல்லாம் காணொலிகளை காமிக்கிறாங்க. அது பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நெல்லை வந்து காப்பாற்ற வேண்டிய தமிழக அரசு காப்பாற்றலை அப்படிங்கிறது விவசாயிகள் மத்தியில் பெரும் பேசு பொருளாக ஆகுது. அடுத்தது அவர் நாகப்பட்டினம் போகும்போதும் நேரடியாக களத்துக்கு சென்று பார்த்து இந்த மாதிரி சொல்லிடுவாருன்ற பதட்டத்தில் வேக வேகமாக அதுக்கான வேலைகளை பார்க்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் வந்து நெல் சம்பந்தமாக கேள்வி கேட்டால் அது அவங்க கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்கட்சி தலைவர் வந்து சொன்னது தானே, அதை நாங்கள் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவர் சொல்றதுல உண்மை கிடையாது, அவர் சொல்வதில் உண்மை இல்லை, ஆனால் நாங்கள் அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற காணொலியெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது என்னன்னா, அவங்க வந்து மழை பெய்கிற காலகட்டத்தில் மட்டும் அவசர அவசரமாக சில வேலைகளை செய்கிறதும், மற்ற நேரத்தில் வந்து அவங்க அதுக்கான வேலைகளை செய்யாததும் எடுத்துக்காட்டுற விஷயமா இருக்கு. Tamil Nadu டில் ஒரு முதல்வர், பொறுப்புள்ள முதல்வர் இல்லை வேளாண்மைத்துறை அமைச்சர், நெல் தான் வந்து நம்மளுடைய முக்கியமான பயிர். அதை காப்பாற்றுவதற்கு நம்ம வந்து முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அங்கங்கே நெல் குடோன்களை உருவாக்க வேண்டும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முகநூல்லாம் ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். நெல் வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்துல எல்லாம் இதாக சேதாரமாகி.
அமைச்சர் சொல்றாரு, கடந்த அதிமுக ஆட்சியில நெல் நாத்தா வளர்ந்திருந்தது, ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு முளப்பு தான் விட்டுருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
ஆமா, அப்ப எடப்பாடியார் அவர்கள் போய் பார்க்கல அப்படின்னா அதுவும் நாத்தவாயிருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாருன்னு தெரியல.
என்ன மாதிரியான ஒப்பீடு?
அதாவது இவங்களுக்கு என்னன்னா, இவங்க ஒரு தப்பு செஞ்சிருவாங்க, தப்பை சுட்டி காட்டினா இதுக்கு முன்னாடி உள்ள அரசு இந்த மாதிரி தப்பு பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி தப்பிக்கிறதுக்கான விஷயத்த பண்றாங்க.
எந்த குற்றச்சாட்டை முன் வச்சாலுமே சார், அந்த குற்றச்சாட்டுக்கான பதிலோ அரசு எடுத்த நடவடிக்கைகளோ இல்ல திடீர் மழை பெய்தது அப்படிங்கிறதோ, இப்போ மழை பெய்த உடனே முளப்பு வந்துருமா? அதுக்கு சில நாட்கள் ஆகும் இல்லையா? தீரத்திலே இருந்தாதானே அந்த முளப்புங்கிறதே வரும். அப்ப சில நாட்கள் நீங்க விட்டுறீங்கன்றது அதுல இருந்து ஊர்ஜிதமாகுது. எந்த விஷயம் எந்த குற்றச்சாட்டு முன் வச்சாலுமே முந்தைய ஆட்சி சரியில்லையா, அவங்க சரியில்லையா அப்படின்னு சொல்லி எதிர்கேள்விதான் முன்வைக்கிறாங்களே தவிர இதற்கான விளக்கம் அப்படிங்கிறது திமுக சைடுல இருந்து கிடைக்கவே இல்லையே.
ஆமா, அதாவது இவங்களுடைய இது என்னன்னா பாதிப்பு அப்படின்னு ஏதோ ஒரு விதத்துல ஒரு பாதிப்பு. உதாரணத்துக்கு ஒரு லாக்அப் டெத் நடக்குதுன்னா இப்ப அதிமுக ஆட்சி காலத்துல நடக்கலையா? இது வழக்கமா அவங்க எல்லா விஷயத்திலையுமே ஏற்கனவே நடந்த தவறை சுட்டி காட்டுற விதமா சொல்றாங்களே தவிர புதுசா தவறு நடந்திருக்கு அதை சரி பண்ணணும், நாங்க எங்க ஆட்சியில சரி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இவங்க ஆட்சிக்கு வரும்போது பல்வேறு வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. அப்போ வந்து முன்னாள் ஆண்ட அதிமுக அரசு செய்த தவறுகளை நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி தான் இவங்களுடைய வாக்குறுதிகள் நிறைய இருந்திருக்கு. ஆனா அதை எதுவுமே செய்யாம மறுபடியும் அந்த ஏற்கனவே உள்ள தவறை விட இவர்கள் பல மடங்கு தவறுகள் செய்யும் போது மக்கள் கேள்வி கேட்கும் போது இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்வது ஏற்படுவதில்லை. இது வந்து ஒரு மலிவான அரசியலை வந்து அமைச்சர் அவர்கள் சொல்லி செஞ்சிட்டு இருக்காங்கன்னு தான்.
இந்த மழை
எந்த துறை மட்டும் இல்லை, எல்லா துறை அமைச்சர்களும் அப்படிதான் இருக்காங்க. சொல்லுங்க.
நிவாரணங்களுக்கான பணிகள், அதாவது முதல் கட்ட உதவிகள் இல்லைன்னா நிவாரணங்கள் இல்லைன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அப்படிங்கறத எடுக்கிறதுல ஒரு முகாம் மாதிரி நடத்தி துணை முதலமைச்சர் இருக்கார். அங்க பாத்தீங்கன்னா 2 கேமரா, இந்த பக்கம் ஒருத்தர் கேமரா, அந்த பக்கம் ஒருத்தர் கேமரா, போட்டோ ஷூட் தான் நடக்குது. ஒரு மழை நிவாரணத்துக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்ல கூட எல்லா விஷயங்களுமே விளம்பரம், உலகமாக விளம்பரமாகத்தான் இருக்குது அப்படின்னா இப்ப இது என்ன, எதுக்காக அதிகாரம், எதற்கான இந்த அரசுல இந்த அரசை உட்கார வச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய துணை முதல்வர் வந்து கேம்ப், அதாவது மழைக்கு நாங்கள் கேம்ப் போட்டு மழைக்கான நடவடிக்கைகள் எடுத்தோம், தண்ணி வந்து நின்னாலும் கூட மக்கள் வந்து மகிழ்ச்சியா அதுவே ஆமா மக்கள் கோவப்படலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படின்னா இவங்களே இவங்களை பத்தி பெருமையை பேசிக்கிற விஷயமா இருக்கு. மக்கள் யாரும் அப்படி பேசலை. இப்போ ரோட்ல இப்போ மழை நின்று போச்சு, நாங்கள் வந்து பைக்ல தான் வரோம். சென்னை முழுக்க பயங்கரமான மேடு பள்ளமாக குண்டும் குழியுமாக ரொம்ப ஒரு மோசமான கேவலமான நிலையில் இருக்கிறதா பொதுமக்கள்லாம் திட்டிகிட்டே போறாங்க. ஒரு வயதான ஆட்கள்லாம் வந்து கீழே தவறி கொள்ளக்கூடிய காட்சியெல்லாம் இப்போ நம்ம சாதாரணமாக டூ வீலரில் போனால் பார்க்க முடியுது. எங்கே சென்னை மையப்பகுதியான கோடம்பாக்கம், டி நகர், மாம்பழம் போன்ற பகுதிகளில் இது நடந்துட்டு இருக்கு, இப்போ நடக்குது கரண்ட்ல. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து எங்க சந்தோஷமா இருக்காங்க, கோவப்படலை, மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நகைச்சுவையா இருக்கு. முதல்வர் அதாவது ஐப்பசி மாசம் மழை பெய்யுன்றது எல்லாத்துக்கும் தெரியும்.
குறைஞ்சபட்சம் இவங்க வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா மக்களை பாதுகாப்பதற்கு ஏதாவது செஞ்சிருக்காங்க அப்படின்னா செய்யல. நிச்சயம் செஞ்சிருக்கணும்ல. ஆனால் இவர்களை மழையும் ஒன்றும் பெருசா பெய்யல, பெருசா மழை பெய்யாம பெருசா பெய்யல, ஒரு பெரிய மழைலாம் கிடையாது.
அது ரொம்ப பாயிண்ட்.
சும்மா சாதாரண மழைக்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே சிறப்பு முகாம் நடத்தக்கூடிய ஒரு கேவலமான ஆட்சி தான் இந்த Tamil Nadu டில் நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க வந்து 4000 கோடி ரூபாய் சிறப்பு திட்டம் சொல்லி மத்திய அரசு கொடுத்த பணத்தை வச்சு சென்னை இதுல வந்து நாங்கள் மழைநீர் சேகரிப்புல இருந்து மழைநீர் வடிகால்ல இருந்து எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் அந்த மாதிரியான செயல் திட்டங்கள் எதுவுமே நடந்ததாக தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. ஏதாவது செஞ்சிருந்தா ஏற்கனவே தண்ணி கட்டியிருந்த இடத்துல தண்ணி நிற்காது இல்லையா?
100 HP motor வாங்கியிருக்காங்க, மறுபடியும் மோட்டர் போட்டு தான் எடுக்கிற.
மோட்டர் போட்டு தண்ணி எடுக்கிறதுங்கிறது வந்து அதுக்கு எதுக்கு 4000 கோடி ரூபாய் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. இப்போ இந்த ஆட்சியினுடைய அவநிலையை நம்ம பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிவி மீடியாக்களை வந்ததுதான். டெல்டா பகுதியில வந்து நெற்கள் வந்து தண்ணியில மூழ்கி போச்சு. அப்போ அந்த நெற்களை காப்பாற்றுறதுக்கு அவங்க வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்கான அந்த தொகையை தமிழக அரசு கொடுக்கணும். அந்த மாதிரி எதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. ஆனால் கரூர்ல பாத்தீங்கன்னா நடிகர் vijay அவர்களுடைய பிரச்சார கூட்டத்துக்கு வந்தபோது 41 பேர் உயிரிழந்ததுன்னு நைட்டோட நைட்டா இரவோடு இரவாக வேக வேகமாக சென்று பார்த்த நம்மளுடைய முதல்வர் அவர்கள் உடனடியாக 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குறதுக்கு உத்தரவிட்ட நமது முதல்வர் அவர்கள், நம்மளுடைய நாட்டின் முதுகெலும்பாய் இருக்கக்கூடிய தொழில் வந்து விவசாயம். அந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டதையோ விவசாயம் பாதிக்கப்பட்டதையோ அவருடைய சொந்த மாவட்டம் அவர் சொல்லிக்கிறார். டெல்டா பகுதி மக்கள் மிகப்பெரிய பாதிச்சு ஒரு வேதனையோட எவ்வளோ விஷயங்களை சொல்றாங்க. அங்க போய் பார்த்துருக்கலாம் இல்லை, இது வரைக்கும் அவங்க போய் பார்க்கவே இல்லை, போகவே இல்லை. அப்போ ஒரு பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனையை போய் பார்த்து சரி பண்ணாத முதல்வர் நமக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மனநிலை இருக்கு. அந்த கனவுலேயே அவங்க சொல்றாங்க. எதிர்கட்சி தலைவர்கள் கூட எங்களை வந்து அன்பா பார்த்தாரு, ஆறுதல் சொன்னாரு, அடுத்து நம்ம ஆட்சி தான் வரும், கவலைப்படாதீங்க, நான் இதெல்லாம் சரி பண்றேன்னு சொன்னாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட முடியுது. இப்போ இவங்க வந்து ஒரு நாளைக்கு 2000 மூட்டை கொள்முதல் பண்றேங்கிறத வந்து தமிழக அரசு சொல்லுது. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, 700 800 மூட்டை தான் கொள்முதல் பண்றாங்க, அதிமுக ஆட்சி காலத்துல கூட 1000 மூட்டை கொள்முதல் பண்ணாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கும் எதிரான ஆட்சி, வியாபாரிகளுக்கு எதிரான ஆட்சி, பொதுமக்களுக்கு எதிரான ஆட்சி. எங்க பார்த்தாலும் வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கேவலமான ஒரு இதை பாருங்க, 789.50 கோடி ரூபாய் டாஸ்மார்க் மதுபான விற்பனை வந்து பண்ணிருக்குன்னு சொல்லி பெருமையா தமிழக அரசு செய்தி வெளியிட்டு இருக்காங்க, இல்லாத அளவிற்கு அப்படின்னு.
எந்த தீபாவளிக்கும் இல்லாத உச்ச விற்பனை.
அப்போ இவர்கள் வந்து மதுபான வியாபாரம் அதிகமானால் சந்தோஷப்படக்கூடிய அப்பா ஆட்சி இந்த நாட்டுக்கு தேவை அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கும் இல்லையா? அதாவது தங்களுடைய மாநிலத்தை சேர்ந்த தமிழகத்தை சேர்ந்த மக்கள் குடித்து அழிந்து போவதை கூட சந்தோஷமாக பகிரக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்க்கும்போது எவ்வளவு வேதனையா இருக்கு. யாராவது தன்னுடைய மகனோ இல்ல இளைய தலைமுறை யாராவது குடிச்சு அழிச்சு போறதை வந்து சந்தோஷமா நினைப்பாங்களா?
பத்திரிகை செய்தி என்ன வந்தது அப்படின்னா, காந்தாரா பட வசூல் சாதனையை முறியடித்தது தீபாவளி டாஸ்மாக் மது விற்பனை அப்படின்னு சொல்லி போடுறாங்க. என்ன சிரிக்கிறதா இல்ல அழறதா?
அப்ப டாஸ்மார்க் மதுபான விற்பனையும் ஒரு படத்துடைய வசூலும் ஒண்ணுதாங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு கேவலமான திராவிட மாடல் அரசு தள்ளப்பட்டிருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். இதுல டாஸ்மார்க் மதுபான விற்பனை அதிகரித்தால் வேதனைப்பட வேண்டும், வெட்கப்பட வேண்டும். தமிழக மக்கள் வந்து இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த அளவுக்கு குடிக்க அடிமையாயிட்டாங்களேன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டும். அதை தடுத்துவதற்கான நடவடிக்கைகள் என்னங்கிறத பார்க்கறத விட்டுட்டு போன வருஷம் 419 ரூபாய்க்கு வித்தோம், இந்த வருஷம் 783 ரூபாய்க்கு வித்திருக்கோம்னு சந்தோஷப்பட்டா இதை விட மக்கள் விரோத அரசு இந்த உலகத்துல எங்கேயாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டிய நிலைமையா இருக்கு.
துணை முதலமைச்சரை பற்றி வந்த சமீபத்திய செய்தி இது ஒரு தனி மனித விமர்சனம் அப்படின்னு சொல்லி நம்ம இதை பேசாம கடந்து போகலாம். ஆனா ஒரு துணை முதலமைச்சராக, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இவருடைய செயல் அப்படிங்கிறது உள்ளபடியே ஆய்வுக்குட்படுத்த வேண்டியது. பல யூடியூப் சேனல்கள் இதை பற்றி போட்டுட்டாங்க. ஒரு பெண், அவங்க நீபோ அப்படின்ற பெண்ணும் அவங்களுடைய ஸ்டேட்டஸை, அவங்களுடைய போஸ்டை துணை முதலமைச்சர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்தது அப்படிங்கிறதும், அதை ஒட்டி வரக்கூடிய செய்திகள் அப்படிங்கிறதும், இந்த நிலையில தமிழகம் இப்போ இருக்கக்கூடிய நிலையில நிதி நிலைமை சரியா செய்யல, பல பிரச்சனைகள் இருக்கு, முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. இந்த நிலையில தீபாவளி கொண்டாட்டத்துக்காக ஒரு திருமணமான நபர் அப்படின்றது அங்க போய் இந்த மாதிரியான செயல்கள் ஈடுபடுறது அப்படிங்கிறத ஒரு கண்ணியமான முறையில நீங்க எப்படி விமர்சிக்கிறீங்க?
அதாவது துணை முதல்வர் அவர்களுக்கு பல்வேறு வேலைகள் இருக்கிறது. அதாவது மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிப்பு, பொதுமக்கள் வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்காங்க, அதெல்லாம் சரி செய்ய வேண்டி இருக்கக்கூடியவர், சொல்ல போனால் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அந்த தொகுதி மக்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும். அதை விட்டு விட்டு இந்த ஒரு இக்கட்டான சூழல்ல, அது சொல்ல போனால் இன்னும் ஒரு 7-8 மாசத்துல தேர்தல் வரக்கூடிய அளவுக்கு எல்லாம் தேர்தல் வேலைகளை எல்லா கட்சிகளும் பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல தமிழக எதிர்கட்சி தலைவர் அவர்களாம் Tamil Nadu முழுவதும் இப்போ சூறாவளி சுற்றுப்பயணம் போயிட்டு மக்கள் ஆதரவை திரட்டிட்டு இருக்காரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஹாயா உட்காந்துட்டு நம்ம ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா ஜெயிச்சிடலாங்கிற எண்ணத்துல நடிகைகளுடைய ரீல்ஸை ரீபோஸ்ட் பண்றதும், இப்போ அவரு ஒரு நடிகையோட இதை பார்க்கறது தப்பு கிடையாது, அது அவருடைய பிரச்சனை. இருந்தாலும் ஒரு பொறுப்புள்ள துணை முதல்வர் ரீபோஸ்ட் பண்ணி எல்லாரும் பார்க்குற மாதிரியான ஆகும்போது நம்ம துணை முதல்வர் இந்த அளவுக்கு கேவலமா இருக்கிறாரேங்கிற மாதிரி ஒரு மனநிலை தமிழக மக்கள் மத்தியில உருவாகுது. இதை பார்க்கக்கூடிய பக்கத்து மாநிலத்தை சேர்ந்தவர்கள், இப்போ உதாரணத்துக்கு ஆந்திர மாநிலம் ஹேமந்த் ரெட்டியோட பையன்லாம் அவ்வளோ ஆக்டிவா அரசியல் பண்றாரு, மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் போய் நிற்காரு, எந்த பிரச்சனையாலும் அப்பா கிட்ட கொண்டு செல்றாரு, உடனடியாக மக்களுக்கு தேவையான நீதி உடனடியாக கிடைத்து விடுகிறது. இந்த மாதிரியான ஆட்கள் மறுபடியும் முதலமைச்சராக வர வேண்டும் சொல்லக்கூடிய அளவிற்கு இவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த முதலமைச்சரோட பையன் செயல்படுறதா பத்திரிகையில.
முதலமைச்சருடைய மகன் இந்த மாதிரி இல்லையேன்னு சொல்லி Tamil Nadu மக்கள் ஏங்கக்கூடிய நிலைன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, ஒரு முதலமைச்சர் மகன்னா அப்படி இருக்கணும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடத்துல நடிகைகளையும் நடிகைகளுடைய ரீல்ஸையும் போட்டுக்கிட்டு அதுல வந்து ஆபாசமான காட்சிகளை தொட தெரிகிறோமா அப்படி இப்படிலாம் பதிக்கிறதுங்கிறது வந்து தேவையில்லாத விஷயம். அது அவர் வயசு கோளாறா இல்லை அவருடைய ஹேபிட்டு அப்படிதானாங்கிறத வந்து அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் மக்கள் வந்து என்ன நினைக்காங்கன்னா, நம்மளுடைய துணை முதல்வர் இப்படி இருக்கக்கூடாது, இருந்தது தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் எவ்வளோ மோசமான கமெண்ட்லாம் இந்த பக்கத்தில் இன்ஸ்டாவில் பகிரப்பட்டது, உடனடியாக அது எப்படி நீக்கப்பட்டுச்சுன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த இடத்தில் வந்து udhayanidhi அவர்கள் வந்து தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டிருக்கணும் அப்படிங்கிறதான். ஆனால் அவங்க செயல்படாததுக்கு காரணம் அவங்களுக்கு மிக எளிதாக ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் பதவி கிடைத்து விடுகிறது, ஒரு முன்னாள் முதல்வருடைய பேரன்ற வகையில், முதலமைச்சருடைய மகன் என்ற வகையில் அமைச்சர் பதவி கிடைக்கிறது, துணை முதல்வர் பதவி மிக எளிதாக கிடைச்சதுனால அந்த பதவியுடைய தகுதி அந்தஸ்து
உள்ளபடியே நீங்க சொன்ன இந்த விஷயம் அப்படிங்கிறது உற்று நோக்கணும். ஏன்னா திமுக இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள், நிர்வாகிகள், அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன் ஐயா போன்றவர்கள்லாம் துணை முதலமைச்சராக udhayanidhi ஸ்டாலின் அப்படின்றதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சார்ன்ற அப்ப செய்திகள் வந்தது. ஆனா குடும்பத்தினுடைய நிர்பந்தம், அவங்களுடைய இது காரணமாக சீக்கிரமாக துணை முதலமைச்சர் பதவிக்கு வந்துட்டார். அடுத்து 2026 ஒருவேளை திமுக அப்படின்ற மாதிரி இருந்தா முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்புன்ற மாதிரிலாம் சொல்ல, இந்த அளவுக்கு உச்ச பதவியை விரைவாக பெற்று விட்டதனால் அதனுடைய மதிப்பு தெரியலையா?
இல்ல. ஆமா, அவங்களுக்கு வந்து அதாவது இப்ப நீங்க சொன்ன மாதிரி துரைமுருகன் மாதிரி ஒரு 10 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பல்வேறு கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து எதிர்கட்சிகளுடைய தாக்குதலுக்கு ஆளாகி மக்கள் போராட்டத்தை சந்திச்சு சிறை சென்று தியாகம் பண்ணி கட்சிக்காக, ஆட்சிக்காக, தலைவருக்காக பல்வேறு துன்ப துயரங்களை அனுபவித்து அதற்கப்புறம் கட்சியினுடைய கவனத்தை ஈர்த்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போட்டியிடறதுக்கு வாய்ப்பு பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவர் செய்த சேவையை கண்டறிந்து அதுக்கப்புறம் அவர் அமைச்சராகி பல்வேறு நல்ல விஷயங்களை செஞ்சு அதுக்கப்புறம் அவர் முதலமைச்சர் துணை முதல்வர் ஆகியிருந்தால் அவருக்கு அதோட வேதனை வழியெல்லாம் தெரியும்.
ஆனா உடன்பிறப்புகள் சொல்றாங்களே சார், இளைஞர் அணியில் அவர் செய்த சாதனைகள் என்ன தெரியுமா, அவர் எப்ப வந்தாரு தெரியுமா, அவர் என்னென்ன விஷயங்களை செஞ்சாரு தெரியுமா, அவர் செஞ்ச விஷயங்களை உருட்டுறாங்களே.
இல்ல, அது வந்து அந்த 200 ரூபாய் கொத்தடிமைகள், 200 ரூபாய் ஊப்பிகள்னு சொல்லப்படக்கூடிய புகழ் பாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் வச்சிருக்காங்க. அவங்க சொல்றது இப்போ இன்ப நிதிக்கு கூட ஜாலரா அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் செய்த சாதனை தெரியுமா, அவர் செய்தது என்ன, அப்படி என்ன, இப்படி என்ன அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என்னென்ன செஞ்சாங்கன்றது இப்ப நடைமுறையில் எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதா? udhayanidhi அவர்கள் சினிமா வரதுக்கு முன்னாடி என்ன அரசியல் வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு? நாங்க எங்க வீட்டுல எல்லாம் அரசியலுக்கு வரமாட்டேன்னாரு. அப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் ஏமாற்று தான். இப்போ சிம்பிள் சார், உண்மையாக உழைத்து ஒரு இடத்தை அடைகிறவனுக்கு அதோட வலியும் வேதனையும் தெரியும். எதுவுமே இல்லாம எளிதாக கிடைப்பவர்களுக்கு அது ஒரு விஷயமா தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு ஆபாச நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்த்தக்கூடியதுக்கு இயல்பாக நடக்கதான் செய்யும். அதை வந்து மக்கள் சகித்துக் கொள்ள வேண்டும். இவர்களை போன்றவர்களை வருகின்ற காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க கூடாது, அவ்வளவுதான்.
எதிர்கட்சி தலைவரை வந்து விமர்சிச்சார் udhayanidhi ஸ்டாலின் அவர்கள். காலு ஊர்ந்துன்ற மாதிரிலாம் சில வார்த்தைகளை பயன்படுத்தி ரொம்பவே, அதாவது ஒரு வயதிற்கு மரியாதை இல்லாத, அரசியல்ல கண்ணியம் இல்லாத சில வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சிச்சார். ஒரே வார்த்தை தான் சொன்னாரு எதிர்கட்சி தலைவர்கள் பால்டாயில்லாம் பேசுது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாரு. அந்த பால்டாயில் அப்படிங்கிற பேர் யாருக்கு, ஏன் அந்த பேர் அவர்கள் கொடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயமும் வரலாறுகள்லாம் மக்களுக்கு தெரியும். இப்ப இந்த விஷயம் பேசப்பட்ட உடனே எது பேசினாலுமே அப்படியே வாரியர்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா பொங்குவாங்க. ஆனா எதிர்கட்சியில இந்த மாதிரி கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சும் கூட எந்த பதிலுமே அங்கிருந்து வரல.
இல்ல பதில் வரல அப்படின்னா ஒரு உண்மையை சொல்லும் போது எப்படி பதில் சொல்ல முடியும்? பால்டாயில்னா யாருன்னு Tamil Nadu டில் எல்லாருக்கும் தெரியும். சமூக வலைதளங்கள்ல பால்டாயில்னு விமர்சனம் பண்றது யாரை விமர்சனம் பண்றாங்க எல்லாம் தெரியும். பால்டாயில் குடித்த வரைக்கும் அதை பத்தி தெரியும். எந்த நடிகைக்காக குடித்தார், எதற்காக குடித்தார் அப்படின்றதெல்லாம் தெரியும். முதல்வருக்கும் தெரியும், அவங்க குடும்பத்துக்கும் தெரியும், அவர் மனைவிக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லும் போது அவங்களுக்கு ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது.
உண்மையிலேயே பால்டாயில் இருந்தா சார்? பால்டாயில்
பால்டாயில் இல்லை, பால்டாயில் குடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அப்போ செய்தியில வந்துச்சு. குமுத ரிப்போர்ட்டர்ல வந்து தலைப்புச் செய்தியா வந்தது. Tamil Nadu முழுவதும் அந்த காலத்துல பரபரப்பா பேசப்பட்டது. ஒரு நடி
பால்டாயில்லாம் இல்லையே சார், இப்போ அது கிடைக்கிறதே இல்லையே. எப்படி வீட்டுல இருக்கு?
இருக்கு இருக்கு ஏங்க யார் இல்லைன்றீங்க?
ஓ
விவசாயம் பண்றவங்க எல்லாருமே பால்டாயில் யூஸ் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
சரி, அது இல்ல இவருக்கு எப்படி கிடைச்சதுன்றதான்.
பூச்சிக்கொல்லி மருந்து தானே பால்டாயில்.
அது பூச்சிக்கொல்லி மருந்து ஓகே, அது விவசாயம் பண்றவங்க அடிக்கிறது, இந்த பூச்சி விரட்டி பூச்சி கொல்லி ஓகே. இவருக்கு எப்படி அது கிடைச்சது?
அவருக்கு யாராவது ஐடியா கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி குடிச்சு ஒரு நாடகம் ஆடினீங்கன்னா நடிகை வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது அவங்களுடைய பர்சனல் பிரச்சனை, அதை நம்ம பேசணும் அவசியம் இல்லை. பால்டாயில் என்றால் யார் என்று தமிழக மக்களுக்கு தெரியும். ஒரு நடிகைக்காக பால்டாயில் குடித்து உயிரிழக்கக்கூடிய அளவிற்கு போன ஒரு என்ன சொல்றது சட்டமன்ற உறுப்பினராக தற்போது இருப்பவர், முக்கியமான பொறுப்புல இருக்கிற யாருக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதை பத்தி பேசல. முதல்வர் விமர்சனம் பண்ணது அவங்களுக்கு ஒன்றும் எஃபெக்ட் இல்லை. ஏன்னா அவர் உண்மையை தானே சொல்றாரு. இப்போ பால்டாயில் குடிக்காத நபரை பார்த்து பால்டாயில் சொன்னா ஒரு கோபம் வரும், நன்மை தெரியும்.
நடந்த சம்பவம் உண்மை, அது எல்லாருக்கும் தெரியும்.
அதை சொல்லும் போது இவங்களுக்கு கோபம் வராதது இயல்பு தான். உண்மையை ஒரு திருடனை பார்த்து திருடன் சொல்றாங்க, அப்ப அந்த திருடனுக்கு எப்படி கோபம் வரும்? நம்ம திருடங்கிறது அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
சமீபத்துல ஒரு உளவுத்துறையினர் ரிப்போர்ட் வந்து தமிழக அரசுக்கு, திமுக அரசு கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, தவெக என்டிஏ கூட்டணிக்குள்ள சேர்ந்துச்சு அப்படின்னா திமுகவுக்கு அது பலம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா முஸ்லீம்கள் மற்றும் சிறுபான்மையினர் ஓட்டுகள் பாஜக கூட்டணிக்கு போகாது, அது திமுக கூட்டணிக்கு தான் வரும். அந்த அளவுக்கு தான் இருக்காங்களா இஸ்லாமியர்கள் மற்றும்?
இல்ல அது வந்து இது வந்து தமிழக அரசு ஏமாற்றுவதற்காக உளவுத்துறை கொடுக்குற ரிப்போர்ட்டா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு முஸ்லீம் பெருமக்கள், கிறிஸ்தவ பெருமக்கள் எல்லாருமே வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆதரிக்கிற அளவிற்கு பதிவுகள் போறதெல்லாம் நம்ம பாக்குறோம். முகநூல்ல பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண இஸ்லாமியர் வந்து சொல்றாரு, எங்களை வந்து சிறுபான்மைன்னு சொல்லி சொல்லி ஏமாத்தி திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, ஆனா எங்களுக்கு எதுவுமே செய்யல, எங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் எதுவுமே கொடுக்கல, எங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு திமுக யாருமே கிடையாது அப்படின்னு ஒரு இஸ்லாமிய பெரியவர் பதிவு செய்யறாரு. அதே மாதிரி கிறிஸ்தவ மக்களும் வந்து சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லி எங்களுடைய ஓட்டை இலவசமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய திமுக எங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு எந்த வித இதுவும் செய்யல, எங்களுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றப்படலைன்னு கோபமா சொல்றாங்க. இவங்களை எல்லாத்தையும் விடையும் பிரதமர் நரேந்திர modi ஆட்சி பரவாயில்ல, எடப்பாடி ஐயா ஆட்சி வந்தா நல்லது அப்படிங்கிற அளவுக்கு மனநிலை ஆயிடுச்சு. அதனால வந்து பாஜக கூட்டணியையே கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இப்போ உருவாகிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து தவெக அங்கே போயிடுச்சுன்னா கிறிஸ்டின் ஓட்டு வராது. இவங்களுக்கு வந்து தவெக பாஜக அதிமுக கூட்டணி வந்தால் நம்ம வந்து படுதோல்வி அடைஞ்சிருவோன்ற பயம் காரணமாக இவர்களே உளவுத்துறை எங்களுக்கு இப்படி ரிப்போர்ட் கொடுத்துருக்கு, அப்படி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சிறுபான்மை மக்களை வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறாங்க. அதெல்லாம் கிடையாது. இன்றைய சூழல்ல இந்த கூட்டணி ஏற்பட்டால் வெற்றி பெறும். தவெக அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டுருச்சுன்னா மிகப்பெரிய வெற்றி பெறும். 234 தொகுதியிலும் நம்ம படுதோல்வி அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒரு காலத்துல இன்றைய முதல்வர் mk stalin அவர்களே இப்போ 1000 விளக்கு தொகுதியில் படுதோல்வி அடைந்தார். அந்த மாதிரியான ஒரு தோல்வியை அவர் சந்திக்க கூடும் அப்படிங்கிற அடிப்படையிலாம் இவங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுல எதுவும் இல்லை.
மழை இன்னும் சரியாவே வரல. மழை இன்னும் டிசம்பர்லாம் வந்து பெரிய அளவுக்கான பாதிப்பு. சென்னை அப்படின்னால டிசம்பரை கடக்கிறதுன்றது ஒரு அச்சத்தோட இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்க எல்லாம் இப்பவே தன்னுடைய துணிகள் மற்றும் ஜாமான் எல்லாம் எடுத்துட்டு மேல் ஃப்ளோர்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு கொண்டு போய் வைக்கிறாங்க. இந்த ஆண்டு 2025 டிசம்பர் அப்படிங்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தமிழக அரசனுடைய ஏற்பாடுகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? மக்கள் அச்சத்துல இருக்காங்களா?
அதாவது இவர்கள் வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்க போறது இல்லை. இயற்கையின் பெருசீற்றம் வந்தால் சமாளிக்கலாம் முடியாது. இப்ப சாதாரணமான மழை பெய்யும் போதே இந்த அளவுக்கு பாதிப்புன்றது நமக்கு தெரியுது, கண்கூடாக தெரிகிறது. ஆனால் இங்க வந்து ரோடுகள் வந்து எல்லாம் குண்டு குழியுமாக படு மோசமாக இருக்கிறது. மக்கள் வந்து இது வந்து திராவிட ஆட்சி, இது அதனால இந்த திராவிட பள்ளங்கள் வந்து இயல்பிலே உருவாகிறது இயல்பு தான். இது வந்து திராவிட பள்ளம் கிடக்குது எல்லாம்.
திராவிட பள்ளமா?
ஆமா, மழை பெஞ்சாலே வந்து வாகன ஓட்டிகளே கவனமாக செல்லுங்கள், திராவிட ஆட்சியிலே ஆங்காங்கே திராவிட பள்ளம் என்கின்ற மரண குழிகள் இருக்கின்றன. அதனால உங்களை உயிரை காப்பாற்றிக் கொள்ள பொறுமையாகவும் நிதானமாகவும் சாலைகளை கடக்கவும் அப்படின்னு சொல்லி பல்வேறு முகநூல்களை நம்ம பதிவுகளை பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம நேரடியாக வண்டி ஓட்டிட்டு வரும்போது பார்க்கும்போது தெரியுது, படு மோசமாக தான் சென்னை மாநகரமே இருக்கு. சென்னை மாநகரமே இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னா புறநகர் மாவட்டங்கள் எப்படி இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ திருவள்ளூர்ல ஒரு முக்கியமான பகுதி பூந்தமல்லி பகுதி. உண்மையாலுமே ஆட்சியாளர்கள், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தாசில்தாரு, மாவட்ட ஆட்சியர் யாராவது இருந்தால் அந்த ரோடு பக்கம் போயிட்டு வாங்க, ஒரு பைக்கில் சும்மா போயிட்டு வாங்க. அப்பதான் மக்களுடைய வலியும் வேதனையும் தெரியும். இந்த ஆட்சி என்பது மக்களுக்கு நல்லது செய்வதாக கூறிக்கொண்டு ஒரு நல்லதையும் கூட செய்யாத ஒரு மோசமான ஆட்சி அப்படிங்கிறது தான். அதனால பெரும் வெள்ளம் எதுவும் வராம, பெரிய மழை எதுவும் வராம இயற்கையே நம்ம சென்னையை காப்பாற்றினாதான் உண்டு. மற்றபடிக்கு பெரிய வெள்ளம் வந்தாலோ மழை வந்தாலோ ஆட்சியாளர்கள் காப்பாற்றுவாங்கன்னா அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, மழை வந்தது, வெள்ளம் வந்தது, நாங்கள் முயற்சி எடுத்தோம், நாங்கள் முயற்சி எடுக்காவிட்டாலும் அதே வடிந்து விடும், வடிஞ்சிருச்சு, ரொம்ப மகிழ்ச்சி, மக்கள் இப்போ வந்து சந்தோஷமா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு சொல்லி இவங்க ஒரு ஆய்வுங்கிற பேர்ல விளம்பர மாடல் அரசு இந்த அரிசி பருப்பு கொடுக்குறதெல்லாம் அடுத்தவங்க கொடுக்குறதெல்லாம் பிடுங்கி இவங்க ஸ்டிக்கரை ஒட்டி கொடுத்து நாங்கள் தான் எல்லாம் செஞ்சோம், நாங்கள் தான் எல்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பர மாடல் அரசாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம்.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்கள். நன்றி.
நன்றி ஐயா.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.